தான் வாழ வந்தார்களே ஒழிய உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்காக யாரும் இந்த பூமிக்கு வரல. அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ வந்திருக்கிறாங்க. ஃப்ரீயா விடணும்னு அதை விட்டுட்டு நீ எனக்கு ஏத்த மாதிரி நீ ஏன் இருக்கக்கூடாது, எனக்கு ஏத்த மாதிரி நீ ஏன் இருக்கக்கூடாதுன்னா இதை எதிர்பார்ப்பே ஒரு விலங்கு சார். நான் ஒரு அனாலிசிஸ் சொல்றேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு வார்த்தை இருக்கு சார். சுதந்திரம்னு ஒரு வார்த்தை இருக்கு, இன்னொன்னு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நீங்க இந்த ரெண்டுல எதை ப்ரிஃபர் பண்ணுவீங்க? ரெண்டுமே ப்ரிஃபர் பண்ணணும். பாதுகாப்பு இல்லாம வாழ முடியுமா? சுதந்திரம் இல்லாம வாழ முடியுமா? ஆனா ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? யாருக்கு அதிகமான பாதுகாப்புன்னு கொடுக்குறோமோ அவங்களுக்கு சுதந்திரம் கிடையாது. யாரு சுதந்திரத்தை எடுத்துக்கிறாங்களோ, தேர்ந்தெடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பு கம்மி. ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. ஒரு ஜூக்கு போங்க. ஒரு ஜூல ஒரு மான் வளர்க்குறான். பொதுவா மானுக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க? அது எப்ப வெளியே வந்தாலும் புலி அடிச்சிடும், சிங்கம் தின்னுடும், நாலு நாய் ஒன்னா சேரும், காட்டு நாய் இருக்குல்ல அது ஒன்னா சேரும், சுத்தி சுத்தி வரும், அப்படியே மானை கப்பி எடுத்து கிழிச்சு அப்படியே சாப்பிட்டு கதையை முடிச்சிடும். இப்ப மானுக்கு என்ன? அதுக்கு தினம் புல்லு வேணும், சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், குட்டிக்கு இறை கொண்டாந்து கொடுக்கணும். ஆனா அந்த மானுக்கு காட்டுல என்ன இருக்கு தெரியுங்களா? இப்ப வார்த்தை சொல்லட்டுமா? காட்டுல சுதந்திரம் இருக்கு, பாதுகாப்பு கிடையாது. ஏன் பாதுகாப்பு கிடையாது? வெளியே போனா ஏதாவது ஒண்ணு கொன்னுடும். ஆனா போகாம இருக்க முடியுமா? போகணும். குட்டிக்கு இறை எடுக்கணும், தானும் சாப்பிடணும். ஜூல இருக்கு பாத்தீங்களா மானு, அதுக்கு என்ன இருக்கு தெரியுங்களா? ஒரு புலி கடிக்காது, ஒரு சிங்கம் கடிக்காது, ஒரு நரி கடிக்காது, பாதுகாப்பு இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மறந்துடக்கூடாது, அதுக்கு சுதந்திரமே கிடையாது. ஒரு ஜூக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற மானுக்கு ஏதாவது சுதந்திரம் இருக்கா? இல்லையே. நீங்க சூஸ் பண்ணணும். பாதுகாப்பை விரும்புகிறவர்கள் சுதந்திரத்தை இழக்க வேண்டியிருக்கும், சுதந்திரத்தை விரும்புகிறவர்கள் பாதுகாப்பை இழக்க வேண்டியிருக்கும். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அமைப்பு முறை இதை புரிஞ்சுக்காம நான் சுதந்திரமாவும் இருக்கணும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னா how it is practically possible? நீங்க சுதந்திரமா இருக்கணும்னா பாதுகாப்பா இருக்க முடியாது, பாதுகாப்பா இருக்கணும்னா சுதந்திரமா இருக்க முடியாது. என்கிட்ட சில பிள்ளைங்க வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு